மக்கள் குரல் அமைப்பால் நேற்று முன்தினம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த செம்மணி புதைகுழிக்கு
கடைசியா கண்ணை மூடேக்க யோசிச்சிருப்பினம், இன்றைக்காவது ஒரு நாளைக்கு நீதி கிடைக்கும். தேசிய தலைவர் பிரபாகரன் சூச பொட்டம்மான் என்று வெளியே கதைக்கிறது, அங்க போய் கதைக்கிறது என்னங்க அப்படி ஹரினே அவ்வளவுதான் சிங்களம் தெரியும்.
பொது விஷயம் டாக்டர்ஸோட கூட்டு வச்சு போட்டு இங்க வரக்கூடாது.
வலியை உணர்ந்தவருக்கு தான் அந்த வலி பற்றக்கூடிய விவரங்கள் தெரியும். இதில்
டாக்டர்ஸ் எத்தனை பேரை கொண்டு குவிச்சுக்கிறான் மயராண்டி, அவனோட கூட்டு சேர்ந்து டாக்டரை வருகிறான்.
கிழக்கு மாகாணத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டக்களப்பு திரு சாணக்கியன் அவர்களும் வருகின்றார். அவரும் விரட்டி அடிக்கப்படக்கூடிய சம்பவம் ஒரு பதற்றமான நிலைமை ஒன்று.
என்னத்துக்கு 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 உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க யாரு? நீங்க யாரு?
நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில்
மக்கள் குரல் அமைப்பால் நேற்று முன்தினம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த செம்மணி புதைகுழிக்கு சர்வதேச கவனத்தை இருக்கிற விதமாகவும் இந்த மண்ணில் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய மோசமான விளைவுகள், குறிப்பாக எண்ணிக்கையில் குறைவாக வாழக்கூடிய தமிழ் மக்கள் மீது இழைக்கப்படுகிற அநீதிகள் தொடர்பிலே சர்வதேசத்தினுடைய கவனம். குறிப்பாக இன்றைய நாளை பொறுத்தவரையிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுடைய ஆணையாளர் யாழ்ப்பாணம் வருகிறார். நேற்று முன்தினம் ஸ்ரீலங்காவுக்கு வந்திருந்தார். வெவ்வேறுபட்ட தரப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய வேளையிலே அவருக்கு இந்த விடயத்தை தெரிவிக்கிற முகமாக இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அணையா விளக்கு போராட்டமாக இது பெயரிடப்பட்டிருந்தது. நேற்று முன்தினம் ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த தீ இன்னமுமே கரண்டு கொண்டிருக்கிறது. தமிழர்களுடைய வாழ்விலே இருக்கக்கூடிய துன்பியல்களை போலதான் இன்றைய நாளிலே அவர் யாழ்ப்பாணத்துக்கு தரைவழி பாதை மூலமாக பயணம் ஒன்றை மேற்கொள்கிறார். இந்த போராட்டம் இப்போது 10 மணி அளவிலே இங்கே குறிப்பாக இந்த நினைவு தீபம் ஏற்றப்படுதல், அதே போல மலரஞ்சலி உள்ளிட்ட விஷயங்களுக்காக இருக்கிறது. அதுக்கு பிறகு மனித சங்கிலி போராட்டத்துக்கும் இந்த போராட்டத்தினுடைய ஏற்பாட்டாளர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். இன்றைய நாளில் நிகழக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாவற்றையும் இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். வலியை உணர்ந்தவருக்கு தான் அந்த வலி பற்றக்கூடிய விவரங்கள் தெரியும். இதில் வரக்கூடியவர்கள் மயிலிட்டி போராட்டம் அண்மையில் காணொலி ஒன்று பதிவு செய்கிறேன். தொடர்ச்சியாக இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. 5வது 6வது நாளை கடந்து அந்த மக்கள் தங்களுடைய காணிகளை கேட்டு போராடுகிறார்கள். அவர்கள் இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கிற விதமாக இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கிறார்கள். வாகனத்தில் வந்து மறுபக்கமாக நடந்து செல்கிறார்கள். எங்களுடைய பூர்வீக நிலத்தை மீள எம்மிடம் ஒப்படையுங்கள், வலிகாமம் வடக்கு மக்கள் என்பது அந்த பதாகையில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஒரு பதற்றமான நிலைமை ஒன்று அவதானிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த போராட்டத்தில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. ஒட்டுக்குழுக்களோடு இணைந்து ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய தரப்புகள் தொடர்பிலே வெவ்வேறுபட்ட கருத்துக்கள் தெரிவிக்கப்படக்கூடியதாக இருந்தது. சாணக்கியன் இந்த இடத்துக்கு வந்த நிலைதான் இந்த இடம் பதற்றமான ஒரு நிலைமை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
வாகனத்தை பின்புறமாக வைத்துக் கொண்டு அவர்கள் இங்கிருந்து விலகிச் செல்கிற நிலைமை. கிழக்கு மாகாணத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டக்களப்பு திரு சாணக்கியன் அவர்களும் வரைந்திருந்தார். அவரும் விரட்டி அடிக்கப்படக்கூடிய சம்பவம் ஒன்று இங்கே பதிவு செய்யப்படுகிறது.
ஏன் என்னதுக்கு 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 உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க யாரு? நீங்க யாரு? நாங்க எடுக்கிறோம், சரிதானே?
மறுபுறமாக வாகனத்தை திருப்பிக் கொண்டு இந்த இடத்திலிருந்து அவர்கள் நழுவிச் செல்கிற ஒரு நிலைமைதான். குறிப்பாக இது தொடர்பிலே வேலன் சுவாமிகள் நேற்று முதலில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் சர்ச்சைக்குரியதாக இருந்தது. சாணக்கியன் தன்னுடைய வாகனத்தில் தப்பிச் செல்கிறார். கதைச்சவையா வந்து
இல்ல விடே இல்ல. டாக்டர்ஸ் எத்தனை பேரை கொண்டு குவிச்சுக்கிறான் மயராண்டி, அவனோட கூட்டு சேர்ந்து டாக்டரை வருகிறது.
ஐயா அது சரி, நீங்கள் அதுகெல்லாம் கூட வாக்குகளை ஏதோ ஒன்றுல காட்டுங்க. இந்த போராட்டத்துல தீமையை மாத்தி கொண்டிருக்கிறீங்க. நீதி காக்கிற போராட்டத்துல வந்து நின்று நீங்க இப்படி செய்றீங்க. அவர் பிள்ளை செய்தா அவர் கட்சியின் தலைவர், தமிழ் தேசிய பேர்ல அந்த கட்சி இருக்கு.
இல்ல வரக்கூடாது, வரக்கூடாது. சும்மா கட்சி மயிரம் வரக்கூடாது.
தமிழ் தேசிய பேர்ல கட்சியின் பேர் இருக்கு. உங்களுக்கு அவையர் பிள்ளை செய்திருந்தா வாக்குகளை காட்டுங்க. ஏன் இதை இந்த தீமை மாத்துறீங்க? இந்த தீமை மாத்துறீங்க.
இப்போது இந்த இடத்துல ஒரு பதற்றமான நிலைமைதான் இருக்கிறது. இரண்டு பேர் இந்த குழுவிலிருந்து விரட்டி அல்லது இந்த போராட்ட களத்திலிருந்து விரட்டி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். மிக நீண்ட தூரம் அவர்கள் விரட்டி செல்லப்பட்டார்கள். தமிழர்கள் வரலாறு தமிழர்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்துகிறது.
இது உள்ளுக்கு வாங்க. இது பொது விஷயம், இது பொது விஷயம். டாக்டர்ஸோட கூட்டு வச்சு போட்டு இங்க வரக்கூடாது.
மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தாலும் கூட மிக தெளிவான முடிவுகள் மக்களால் எடுக்கப்படுவது போல தெரிகிறது.
மக்களுக்கு அன்பான வேண்டுகோள். உண்மையில் இந்த நடைபெற்ற அசம்பாவிதம் மிகவும் எங்களுக்கு மன வருத்தத்தை தருகிறது. அரசியல் நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். யாரென்று அத்தனை ஊடகங்களும் அவர்களை காண்பித்துக் கொண்டு இருக்கிறது. ஒரு மன வருத்தத்தில மன வேதனையில தான் இருக்கிறது. ஒத்துழைப்பை தாங்கும் அந்த வாரவருக்கு அந்த கவன ஈர்ப்பை போராடுறதுக்காக கிட்டத்தட்ட 15 நாட்கள் நீங்கள் எத்தனை நிமிடங்கள் இதில் நின்றிருப்பீர்கள் எனக்கு தெரியாது.
அத்துடன் உங்களுடைய வாகனங்களை சுகா மஞ்சள் கொடிகள் பதிக்கப்பட்ட இடத்திற்கு அப்பால் இருக்கும் முன்பாகத்திற்கு அப்பால் உங்களுடைய வாகனங்களை நிறுத்தி தமது போராட்டத்தை தொடர்ந்து முன்கொண்டு செல்வதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை கேட்டு நிற்கின்றோம்.
திறமைசாலிகள் முழு பேரும் தாக்கப்பட்டு எங்களை போராட்டம் செய்த போராட்டத்தை ஆயுதம் செய்து நடத்தக்கூடிய போராளிகளை கொண்டு வந்து தாட்டிக்கிறோம். படித்த மாணவிகளை கேவலமான வேலை ஒரு நாள் தங்கட தேவைக்காண்டி ஒழுங்குபடுத்தி ஒழுங்குபடுத்தி படிஞ்ச அன்றிரவே தாட்டுக்கிறேன். இது இப்பதான் நீங்கள் வந்தது இப்பதான் இதே எங்களுக்கு தெரியும்.
இல்ல, உண்மையாவே சொல்றேன், யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட அரசியல்வாதியா இருக்கிறதுக்கு நான் வெட்கப்படுறேன். நேற்றைக்கு பாராளுமன்றத்துல எங்களோட ஒவ்வொரு அரசியல்வாதியும் வந்திருந்தா நேற்றைக்கு மீட்டிங் போயிருக்கல, அது 4 தலைவர்கள் தான் போயிருக்கலாம். வெளியில நின்றிருந்தால் 12 பேரும் 11 பேரும் வெளியில நின்றிருந்தால் ஒரு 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 செய்தியாவது போயிருக்கும். இல்ல, தமிழ் மக்கள் இங்க போராடுறார்கள், மக்களுடைய பிரதிநிதிகள் அங்க இருக்கிறார்கள், அவர்கள் போராடுறதையாவது சொல்றாங்க. ஒருத்தரும் வரையில. ஆனா 2 நாளும் உங்க தையிட்டில மறுபடியில போய் நிப்பினாங்க. இதுல ஒரு கேவலமான அரசியல். எங்களுடைய சமுதாயம் இதை வளம் விளக்கணும். எனக்கு எந்த அரசியலும் இல்லை, நான் எந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவனும் இல்லை, மக்களால விரும்பி அனுப்பப்பட்டால் நான் நினைக்கிறேன் நாங்கள் இந்த இந்த எங்களுடைய மக்களுடைய போராட்டத்தை உண்மையாவே வெளியால கொண்டு போகணுமெண்டா இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு மக்களையும் உடனடியாக செம்மணிக்கு வரணுமென்று நான் மனசார கேட்கிறேன். உங்களோட கைகூப்பி கேட்கிறேன். உங்கள்ட்ட வேற ஒரு உதவியும் கேட்கல தமிழ் மக்கள்கிட்ட. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் உடனடியாக வாங்குவோம். நான் நினைக்கிறேன் இன்றைக்கு இப்ப 12 மணி 2 மணிக்கு உள்ள ஓக்க டேக்கர் வருவார். வரும்போது நாங்கள் இதுல கூட்ட குறைஞ்சது 15,000 20,000 சனமாவது இருக்கணும். தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு மக்களும் தயவு செய்து வாங்குவோம். உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். எந்த லாபத்துக்காட்டியும் இல்லை, வேற ஒரு லாபமும் இல்லை. அதுக்குள்ள புதைக்கல கடைசியா கண்ணை மூடேக்க யோசிச்சிருப்பினோம், இன்றைக்காவது ஒரு நாளைக்கு நீதி கிடைக்கும், இன்றைக்காவது ஒரு நாளைக்கு எங்களை தோண்டி எடுப்பாங்கன்னு நினைச்சு கொண்டு தான் அவங்க செத்துருப்பாங்க. அந்த ஒரு இன உணர்வுக்காக மட்டுமாவது தயவு செய்து வாங்குவோம். இதுல ஓக்கட்டேக்கர் வரைக்கும் குறைஞ்சது 1 லட்சம் சனமாவது நிற்கணும், 30,000 சனமாவது நிற்கணும். தயவு செய்து வாங்கோண்டு இந்த வீடியோ போடுங்க புகரியா. ஏனென்றால் அவர் வரைக்குள்ள ஒரு பெரிய செய்தி உண்டு. நாங்கள் ஒரு அரசியல்வாதியா ஒவ்வொரு தமிழ் மக்களுடைய முதுகுலையும் குத்தி இருக்கிறோம். அதான் உண்மை. நான் வெக்கப்படுறேன். நான் ஒரு அரசியல்வாதியா இருக்கிறது வெக்கப்படுறேன். நான் உண்மையாவே இந்த ஓட் கேட்கறதுக்கோ அல்லது ஒரு அரசியல்வாதி என்று சொல்றதுக்கு வெக்கப்படுறேன். நேற்றைய தினம் பாராளுமன்றத்துல எல்லா எம்பியும் போகலாம். அந்த மீட்டிங்குக்கு உள்ளுக்குள்ள போயிலாண்டா ஒரு 11 தமிழ் அரசியல்வாதிகளும் ஒண்டா நின்று சொல்லி இருந்தா, இல்ல நாங்கள் எங்களுக்கு நீதி நியாயம் வேணும், சர்வதேச ஒண்ணும் வேண்டாம். நான் கேட்கிறேன். நான் கத்த விமல் ரத்நாயக்க சொல்றேன், நோ you Khan speak, நீங்க கதை கேளாண்டு. அந்த நேரமாக சிறீதரன் சொல்லிக்கலாம், இல்ல இல்ல அவரை கதைக்க விடுங்கண்டா சொல்லியிருக்கலாம். அட்லீஸ்ட் நான் கதை கேட்கல, ஓம் அவர் சொல்றது உண்மையண்டாவது சொல்லியிருக்கலாம். அது கூட சொல்லல. உங்க முகத்தை கீழே குனிஞ்சோன்னு இருக்கிறார். ஆனா மனோ கணேசன் சொல்றார், ஓம் வடக்குல இருந்து வந்திருக்கிற அவனுடைய மனசுல இருக்கிற எல்லாம் உண்மை. ஒரு மலையக எம்பி சொல்றார், அவன் கதைக்கிறதெல்லாம் உண்மை. மக்கள் கொத்து கொத்தா கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் உண்மை என்று சொல்லி சொல்ல ஓக்கட்டேக்க எஸ் I நோன்னு தலையாடுறார். ஸ்ரீதரன் கீழே குமிந்து குத்தி கொண்டிருக்கிறார். உண்மையாவே நான் வெக்கப்படுறேன். இந்த தேசியம் என்று கதைச்சு நாங்கள் எங்களுக்குரிய ஓட்டுகளையும் சேர்த்து கொண்டு 3.5 லட்சம் ரூபாய் சம்பளத்தையும் வேண்டிக் கொண்டு வாகனத்தையும் வேண்டிக் கொண்டு எங்களுக்கு ஏதாவது டிரான்ஸ்ஃபர் வேணுமெண்டா டிரான்ஸ்ஃபர்களையும் கேட்டுக்கொண்டு எங்கட பிள்ளைகளை கொண்டு london லையும் படிப்பிச்சு கொண்டு நான் ஒரு கேவலமான வாழ்க்கை வாழ்ற மாதிரி அரசியல்வாதியா வெக்கி கூனி குருவரன் இந்த ஒரு அரசியல்வாதியா மாறிட்டு. ஆனால் இந்த வீடியோ பார்க்கிறார்கள், இந்த செய்தி சர்வதேசத்துக்கு போகணுமா இருந்தால் உடனடியாக வர வேணும். எங்களுக்கு இங்க நடந்தது இனப்படுகொலை. என்ன சுட்டாலும் நான் அதை சொல்வேன், எனக்கு அதுல எந்த சந்தேகமும் இல்லை. என்னுடைய அப்பா கொண்டே கடத்தி கொலை செய்து கால் இல்லாத மனுஷனை கொண்டே வைத்தியசாலை பதவியா ஹாஸ்பிட்டல் வைத்தியசாலையில இருந்து கொண்டு போய் துண்டு துண்டா வெட்டி இருப்பாங்க. அந்த வலியோட தான் நான் சொல்றேன். நேற்று போக்க டோக்கர் தெளிவா சொல்றேன், no they are not healed. அவர் தெளிவா சொல்றார், they are not healed. Bimal Ratnayake சொல்றார், no no now it's problem over என்று. அப்ப போக்கட்டேக்கர் சொல்றார், இல்ல பிரச்சனை முடியல, they are not healed, people are still suffering, so I will go and see என்று. அந்த வீடியோவை கேட்டிருக்கேன் நான். பாராளுமன்றத்தில் வெளியே தரணுமா? நான் பாராளுமன்றத்துக்கு நம்ம அந்த வீடியோ வரையில வந்தா தான் எங்களுடைய அரசியல்வாதிகளுடைய உண்மையான முகம் தெரியும். நான் வெக்கப்படுறேன். ஆனா நாங்கள் தமிழ் மக்களா அரசியல்வாதிகள் எங்களுக்கு ஒன்றுமே செய்ய போறதில்லை. நாங்கள் தமிழ் மக்களா என்னையும் விடுங்கோ, நான் ஒரு அரசியல்வாதி என்ற வட்டத்துக்குள்ள விழுந்துட்டேன், விரும்பியோ விரும்பாமலோ. நீங்களா வந்து இந்த போராட்டத்தை உலகறிய செய்யணும்ன்றதை நான் உங்களுக்கு இருகரம் கூப்பி நான் கேட்கிறேன்.
லைவ் பார்த்து கொண்டே தான் இருந்தேன்.
பார்லிமெண்ட் முடிஞ்சு.
நான் இப்ப சும்மா ஒருத்தன் கத்த மாட்டான் கோபத்துல, ஒருத்தன் கத்துறானா உள்ளுக்குள்ள இருந்து கோபம் வரும்.
நான் நீங்கள் நான் லைவ் போட்டு கொண்டு இருந்தேன், நான் பார்த்து கொண்டே இருந்தேன். உடனே இதாக எங்களுக்கு
நான் பெரிய ஒரு எதிர்பார்ப்போட போனான், இல்ல எல்லாருமா சேர்ந்து கதைக்க போகிறார்கள், ஆகவே சர்வதேச விசாரணை வேணுமெண்டா அந்த மீட்டிங்ல முடிவெடுக்க போறோம் நான் நினைச்சு கொண்டு போக இவர் கொண்டே ஒரு அரை பேப்பர் எடுத்து வாசிக்கிறார். We are okay, no problem here, people are good here. இதுக்கு சாகலாம் மேடம், இதுக்கு சாகலாம்.
அப்படி இருந்தால் முதல் நாள் சொல்கிறார், நீங்கள் வந்து எல்லாம் வந்து கதைங்கன்ட்டு சார் முதல் நாள் விளக்கேற்றல வந்து சொல்கிறார் அங்கே வச்சு.
கிளிநொச்சி சனம் அள்ளி அள்ளி ஓட் போட்டது. இலங்கையிலேயே ஆக குறைஞ்ச வருமானம் உள்ள மாவட்டம் கிளிநொச்சி. அதேன் அப்படி இருக்கண்டா இந்த மாதிரி அரசியல்வாதிகளால். உண்மையாவே நான் சொல்லுவேன், நான் அரசியல்வாதியா இருக்கிறது வெக்கப்படுறேன். இந்த எம்பி போஸ்ட பதவியை இந்த 26ஆம் தேதி துறந்து போட்டு நான் நிம்மதியா இருக்கிறதுக்கு தான் சந்தோஷப்படுறேன். ஏனெண்டா அப்படி நெஞ்ச மெரியும் அப்பன் பாராளுமன்றத்துக்குள்ள உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்களென்றால் அங்க அடிக்கிற கேம்கள், அங்க அடிக்கிற டீம்கள், ஆனா இங்க டீல்கள், இங்க வந்து வெளியால சனத்தில சொல்றது தேசிய தலைவர் பிரபாகரன் சூச பொட்டம்மான் என்று வெளியே கதைக்கிறது, அங்க போய் கதைக்கிறது என்னங்க அபி ஹரினே, அவ்வளவுதான் சிங்களம் தெரியும் அவர்களுக்கு. அபி ஹரினே ஓகேனே, அவ்வளவுதான் சிங்களம் தெரியும். பச்சை துரோகிகள் ஒவ்வொரு இந்த சாணக்கியன் இப்ப வந்திருப்பாரு நினைக்கிறேன், வந்திருப்பாரு, நீங்க திரதி அனுப்பிடுங்க நினைக்கிறீங்க. இந்த தேச துரோகிகளை பெண் பாராளுமன்றத்துல போய் எப்படி கதைக்கிறாங்க எங்களுக்கு மீடியாவில் மைக்குக்கு மைக் முடிய வந்து எப்படி கதைக்கிறாங்கன்னு தெரியுமா? நேற்று நாமல் வந்து கேட்டது, மச்சான் உங்க முகத்துக்கு ஏன்டே மகன் ஏக்க வாட்ட ஓடினேன். எனக்கு பக்கத்துல இருந்தவர் அந்த படம் இருக்கிற எடுத்து பாருங்க, வீடியோ வரைக்கும் உங்களுக்கு தெரியும். நான் கதைக்கிறேன், முதல் இருந்த regime, the previous regime has killed us. முதல் இருந்த ரெஜிம் எங்களை கொலை செஞ்சது, மண்ணுக்குள்ள புதைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது நிற்கிற சனம் முழுக்க ஒவ்வொரு மக்களுடைய உடலுக்கு மேலதான் ஏறி நிற்குது என்று சொல்ல நாமல் ராஜபக்ச அவர் என்னுடைய நண்பர், அது இல்லை நான் சொல்லல. நாமல் ராஜபக்ச நோ நோ நோ, எங்களுக்கு வந்து இன்டர்நேஷனல் இன்கொயரி தேவையில்லை, இங்க ஒரு இன சுத்திகரிப்பு நடந்தது நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். பக்கத்துக்கு அதிரையில நான் மைக் அப்படி ஒரு மைக் நடுவுல மைக் அங்கால வரைக்கும் சார் எனக்கு மைக்கை பிடிங்கி திருப்பி சொன்னா no no no, we have been murdered, we have been slaughtered, we have been raped, we have been killed, we have been buried, you must come and see and சொல்லி. இப்போ நாமல் கூட திருப்பி எனக்கு கதைக்கல. ஏனென்றால் அவன் சிங்களவன், அவன் தன்னுடைய இனத்துக்காக போராடுவான். ஆனா எங்கண்ணன் நான் சொல்ல அப்படி சொல்ற சரியில்லை, எங்கண்ட அரசியல்வாதிகள் தங்களுடைய இனத்துக்காண்டி ஒரு சொட்டாவது சிந்திக்கணும். அப்ப ஏலாண்டா கையாவது உயர்த்தி இருக்கலாம், ஓம் அவர் சொல்றது சரி ரெண்டு கையாவது உயர்த்தி இருக்கலாம். ஒன்றுமே தெரியாத மாதிரி இதுல ஒரு விபூதி, இதுல ஒரு பூ, இதெல்லாம் இவ்வளவு ஏமாற்றம் என்று சொல்ல பெண். நேற்றைக்கு தான் நான் யோசிச்சேன்னா நாங்கள் எப்படி ஏமாற்றப்படுறோம். இவ்வளவு காலமும் பாராளுமன்றத்துக்குள்ள 2016ஆம் ஆண்டு 2019ஆம் ஆண்டு ஐநா மனித உரிமை ஆணையாளர் வரைக்கும் இதே சொல்லி திருப்பி அனுப்பியிருப்பாங்க. ஒன்றுமில்லை, நாங்கள் எல்லாம் ஓகே நோமலா வந்துட்டோம். இதுக்குள்ள புதை உண்டதெல்லாம் அவருடைய சகோதரம் இல்லை, இதெல்லாம் எங்களுடைய சகோதரம். இது மட்டும் இல்லை, டக்ளஸ் கொலை செஞ்சது ஒன்று ரெண்டு இல்லையா பெண். 2006ஆம் ஆண்டு நான் ஏழுகளுக்கு போய் இந்த கண்ணுக்கு முன்னாலே இந்த நண்பர் சுட்டு கொண்டவங்க, நிலா நிலான்னு சொல்லி உங்களை வீட்டை போய் சுட்டவங்க, இன்னொருத்தன் நாச்சி மரம் இல்லை சுடுபட்டு சேர்த்தவன், இன்னொருத்தன் ஓடி போய் விழுந்து செத்தவன். அந்த வெளியெல்லாம் தெரியும். இப்ப போய் இந்த கட்சிகள் அந்த கதிரைகளுக்காக கூட்டு சேர்றாங்க. சனத்தை பிரிச்சு வச்சு போட்டு, சனத்தை வேறுபடுத்தி வச்சு போட்டு இவ்வளவு சண்டை பிடிக்கிற ஒவ்வொரு அரசியல்வாதியும் நேற்று வந்து நின்றுக்கலாம் தானே. நேற்று நின்றுருந்தா நான் ஒத்துக்கொண்டிருப்பேன். ஓம் நீங்களும் உண்மையாவே மக்களுக்காண்டி போறாங்க, பெரிய ஒரு வேலி. இந்த வீடியோ உடனடியே உடனே போடும்போது இதை பார்க்குற ஒவ்வொரு தமிழ் சனமும் கட்டாயம் இங்கே வரணும். நன்றி.
எங்களுக்கு தெரிய வேண்டி வந்தோம். தயவு செய்து சார், இவங்களை என்னென்றாலும் சொல்லட்டும், என்னென்றாலும் செய்யட்டும், உங்களுக்காண்டி உங்களால் ஏலாட்டி வெட்டிச்சு சிதறதுக்கு நாங்கள் வன்னியில இந்த மண்ணில சுதந்திரமா வாழ்ந்து ஏலாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வெடிச்சு சிதறது.
எனக்கு கவலை என்னண்டா, இதே தேர்தல் நேரம் தான் அந்த கருப்பு கொடியை காட்டி போட்டு அவங்க கையை காட்டி போட்டு கடலுக்கு போற அதே வீடியோவையும் போட்டு வாக்கு கேட்கிறோம். அதே சனத்துக்கு தான் முதுகுல குத்துறோம். ஒரு தடவை ஜோதிச்சு பாருங்க, உங்களை எங்களை மாதிரி ஒரு சின்ன படியல் கடைசியா தலைவரோட ஒருக்கா சாப்பிட்டுட்டு கடைசியா ஒருக்கா சிரிச்சு ஒரு வீடியோ எடுத்து போட்டு போய் துண்டு துண்டா போய் சிதறிட்டாங்க. அதையாவது நினைச்சு பார்த்தோமா நாங்கள் அந்த பாராளுமன்றத்துல போய் கேட்கல. அன்றைக்கு எதிர்கட்சி எல்லாமே வெளிநடப்பு செய்து இவங்க மட்டும் உள்ளுக்குள்ள இருந்து காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க. அவ்வளவு ஒரு தேச துரோகிகள். என்னென்றால் எங்கட இனம் 2009 அழியல, எங்கட இனம் இப்பத்தானப்பன் அழியுது. ஒவ்வொரு ஒரு குற்றிரும் குலையிருமா இப்பத்தான் அழிக்கிறோம் நாங்கள். இந்த இந்த புதகுழிக்கு அன்றைக்கு நீதியமைச்சர் சொல்றாரு எனக்கு முன்னால நேரம் முன்னால, இதெல்லாம் காதால கேட்ட விஷயம் மொழியே, இதெல்லாம் உண்மை இல்லை. புதகுழி ஒன்றும் மக்களை ஒன்றும் புதைக்கல, அதெல்லாம் ஒரு தரமும் கம்ப்ளைண்ட் பண்ணல. இவ்வளவு சனம் இருக்குது, எத்தனையோ லட்சம் சனம் வந்து சைன் பண்ணி கொடுக்குது. நீதியமைச்சர் சொல்றார் இல்ல இவையெல்லாம் வந்து காது வழியாக வந்த செய்திகளுடைய நீதிமன்றங்கள்ல இந்த வழக்குகளும் பதியப்படையில, ஆகவே நாங்கள் நடவடிக்கை எடுக்கலன்னா சிறிதர் ஓமன் தலையாடுறார். எனக்கு இதை பற்றி இதுக்கு மேல அரசியலை எனக்கு சொல்ல தெரியாது. எனக்கு இது ஒரு பெரிய ஒரு வேலி, அதாலதான் நான் இதை சொல்றேன். எங்களுடைய சனம் இனிமேலும் ஒரு அரசியல்வாதியை நம்புறதை நிப்பாட்டணும். அது நானா இருக்கலாம், யாரா இருக்கலாம், அரசியல்வாதிகளை நம்புறதை நிப்பாட்டணும்.